ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் மழையில் முத உரம் எமர்ஜென்சியாக எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொன்னேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, அதே வெள்ளரி இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அந்த வெள்ளரிக்கு இப்போ நான் ரெண்டாவது உரம் போட போகிறேன். உண்மையாக அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக விவசாயிகளுக்கு உகந்த வீடியோ. ஏன்னா விவசாயிகள் மழையில் உரம் போட முடியலன்னு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அன்னைக்கு அந்த உரம் அப்போது அந்த எமர்ஜென்சியில் அப்படி போடலைன்னா இன்னைக்கு இந்த வெள்ளரி இவ்வளோ உரம் வளர்ந்துருக்காது.
அன்பு சொந்தங்களே, இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன். அதாவது வெள்ளரிக்கு முக்கியமான பராமரிப்பு மண் அணையில் பண்ணக்கூடிய வீடியோவும் கண்டிப்பாக மறக்காமல் டச் பண்ணி பாருங்கள்.
ஓகே அன்பு சொந்தங்களே பாருங்கள், இதை பாக்டமாசு பொட்டாசு கொஞ்சம் கடலை புண்ணாக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது உரம் போட போகிறேன் பாருங்கள். கொஞ்சம் களைகளும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு, லைட்டாக பிடுங்குவோம். இப்படி முன்னாடி எப்படி போட்டனோ அதே மாதிரி ஒரு அஞ்சு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் உரம் எடுத்து வச்சுருவோம். களைகளை கண்டிப்பாக பிடுங்கணும். பாருங்கள், காஞ்ச சாணி ஒரு ஒன்றரை பிடி அளவுக்கு போட்டால் போதும். நம்ம போட்ட அந்த ரசாயன உரத்துக்கு மேலே தான் போடுங்க. ஓகே, நான் இந்த மண் அணையல் பண்ணுற வரைக்கும் ஸ்ப்ரே மாதிரி வடிவில் தான் தண்ணி ஊற்றுவேன். நீங்களும் அதே மாதிரி தண்ணி ஊற்றுங்க. அந்த உரம் போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த செடியோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஓகே அன்பு சொந்தங்களே, நான் ரெண்டாவது வெள்ளரிக்கு உரம் போட்ட பார்த்தீங்க. முத உரம் போட்டது அந்த எமர்ஜென்சியில் போட்டது முக்கியமான உரம், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கம், பாய் பாய்.